ஓம் சக்தி.
நாகரீகம் என்ற பெயரால் இன்றைய மனிதன் நாகரீகம் என்ற பெயரால் அழிந்து கொண்டு வருகிறான். எதையும் திருத்த முடியாது என்ற நிலை வந்து கொண்டிருக்கிறது. எந்த நிர்வாகமும் நிர்வாகமாக இருக்காது. ஆன்மீகம் என்ற அடிப்படையில் அமைகின்ற நிர்வாகம்தான் நிலைத்து வளர முடியும். யமன் உங்களை நாடி வருவதற்கு மாறாக நீங்கள் யமனை நாடி போகிற நிலைமைகள் ஏற்பட்டு கொண்டு வருகின்றன. அன்னையின் அருள்வாக்கு.
என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.